இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இந்த வெயில் காலத்தில் நம்ம உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த ரெசிபியை வச்சு தான் நம்ம ஒரு பாயாசம் செய்ய போகிறோம். வாங்க இப்போ நம்ம பாதாம் பிசினுடைய பெனிஃபிட்ஸை பார்த்துட்டு வந்துடலாம். பாதாம் பிசின் வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டது. நம்ம வந்து உடம்பு சூடு இருக்கிறவங்க கட்டாயம் இந்த பாதாம் பிசினை சாப்பிடலாம். ஆனால் அதிக அளவு எடுத்துக்க கூடாது. டெய்லி கொஞ்சம் போல் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வந்து சர்பத்தாவோ இல்லை நார்மலாக இளநீல கலந்து கூட இதை குடிக்கலாம். உங்களோட உடம்போட சூடு குறையும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பால் சேர்த்து இந்த பாதாம் பிசினை சாப்பிடலாம். வெயிட்டை வந்து கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க பாலை அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. இது கூட நீங்கள் லெமன் போட்டு சர்பத்தாகவும் சாப்பிடலாம். இந்த பாதாம் பிசினில் புரோட்டீன், ஜிங்க், அதுக்கப்புறம் அயன் வந்து அதிக அளவில் இருக்குது. இரும்பு சத்து அதிக அளவில் இருக்கக்கூடியதுனால இது வந்து நம்ம கம்மியாக சேர்த்துக்கிறது நல்லது. மசில்ஸ்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க கட்டாயம் இந்த பாதாம் பிசினை சாப்பிடுங்க. இந்த பாதாம் பிசின் வந்து நல்லா குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. இப்போ இருக்கிற வெயில் டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாதாம் பிசின்லாம் நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடம்ப வந்து குளிர்ச்சியாக வச்சுக்க முடியும். சில பேருக்குலாம் அடிக்கடிக்கு நீர்க்கடுப்பு வரும். இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த பாதாம் பிசினை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பாதாம் பிசினை வந்து நம்ம ஜிகிர்தண்டாவில் சாப்பிடுவோம், சர்பத்தில் சாப்பிடுவோம், இந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பாயாசமாக செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம பாதாம் பிசின் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் பாதாம் பிசின் ஒரு 3 போல் எடுத்து 2 டம்ளர் தண்ணி விட்டு ஓவர் நைட் வந்து சோக் பண்ணியிருக்கேன். நைட்டு படுக்கும் பொழுது இதை ஊற வச்சிட்டோம்னா காலையில் எழுந்திரிக்கும் போது இந்த அளவுக்கு நல்லா வந்து உங்களுக்கு பிசின் வந்து இருக்கும். இது கொஞ்சம் போட்டாலே வந்து இந்த அளவுக்கு வந்துடும். அதனால் வந்து உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பாயாசத்துக்காக ஜவ்வரிசி ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கோம். இதை வந்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து மாவு ஜவ்வரிசி. நான் பிளாஸ்டிக் ஜவ்வரிசி எப்பவும் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசியை வந்து நல்லா கழுவிட்டு இதை கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த பாயாசத்துக்கு வந்து நான் சேமியா யூஸ் பண்ணல, மக்ரூன் யூஸ் பண்ணுறேன். இந்த மக்ரூனையும் வந்து நான் ஒரு கப் அளவு எடுத்து அதை வந்து கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சிருக்கிற ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். இது கூட நான் வந்து ஒரு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இப்போ ஜவ்வரிசி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதை நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொதிச்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரமாகவே வந்து ஜவ்வரிசி வெந்துடும். ஜவ்வரிசி வந்து இப்போ முக்கால் பாகம் வந்து வெந்திருக்கு. இதை ஒரு வாட்டி கலந்துடலாம். இப்போ நம்ம மேக்ரோன் ஒரு கப் அளவுக்கு எடுத்து லைட்டாக தண்ணி போட்டு கழுவிட்டு வச்சுருக்கோம். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா மேக்ரோன் வேகணும் இல்லையா, அதுக்காக நான் ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. இது வந்து ஒரு 7 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மேக்ரோன் வந்து வெந்திருக்கும். இப்போ இதை கலந்து விட்டாச்சு. பாயாசம் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் ஃபுட் கலரை கொஞ்சம் பாலில் கலந்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க.
அடுத்ததாக நம்ம பாதாம் பிசின் ஊற வச்சுருக்கிறத இதோட சேர்த்துக்கலாம். இந்த பாதாம் பிசின் கூடவே சர்க்கரை வந்து நான் 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து மீடியமான ஸ்வீட்னஸ் இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் அதிகம் பிடிக்கும்னா நீங்கள் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிற பாலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா திக்கான பால், அதனால் நான் 1 டம்ளர் போல் பாலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்துருங்க. இப்போ நீங்கள் வந்து பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இது பால் சேர்த்து கலந்த உடனேயே ஏலக்காய் 4 வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா கலந்துடலாம். அடுத்ததாக நம்ம முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சுவையான பாதாம் பிசின் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த பாதாம் பிசின் பாயாசத்தை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதை நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.